கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்கள். இதுவரையில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களும் கடினங்களும் நிறைந்த சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் அவற்றில் இருந்து கொண்டிருக்கும் பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் நிறைந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதனுக்கு நட்புக்கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் உச்சநிலையில் ஏழில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் திருக்கணிதத்தின்படி ஏழாம் இடத்தில் சனி ராகு சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்றும் பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் உச்சநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் கலைத்துறையில் பல்வேறு விதங்களில் வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டங்கள் நிறைந்த வாரமாக அமைந்துள்ளது. இனி சிறப்பாக அற்புதமாக இருக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் திடீர் திடீரென பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த திருப்பமாறுதல்களை சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே உண்டு. செவ்வாயின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களான நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு தகுந்த நல்லபல சிறப்பு வாய்ந்த பலன்களை கண்டிப்பாகவே நிறைந்து சந்திக்க முடியும். இந்த நேரத்தில் உங்களுடைய கடின உழைப்புகளுக்கு ஏற்ற நல்லபல மாற்றங்கள் நிறைந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதோடு மட்டுமில்லாமல் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் செவ்வாயை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் பொன் பொருள் வண்டி வாகனங்கள் நிலம் சொத்து வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வீடு வீட்டுமனை போன்ற பல்வேறு விதங்களான அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் அவற்றில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்ற யோகங்களும் இந்த தருணங்களில் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளையும் செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் சூரியன் உச்சநிலையில் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் ஜோதிட சாஸ்திரத்தின்படி விதிவிலக்காக புதனுக்கு 8ஆம் இடமான அஸ்தமஸ்தானம் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான இடமாக கருதப்படுவதால் அவருடன் சூரியன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகம் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள், பணிச்சுமைகள், மன உளைச்சல்கள், அஷ்டம பாதிப்புகள், பல்வேறு விதங்களான தோஷங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகுகிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இனி சக்தி வாய்ந்த ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மாறுதல்களை சந்திக்கின்ற கிரகநிலைகள் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. சூரியனின் புதனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான அற்புதமான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான புதிய முயற்சிகளில் எந்தவிதமான அலைச்சல்களும் இல்லாமல் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனுக்கு சமகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இந்த தருணத்தில் அபரிவிதமான பலம் பொருந்திய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானம், தொழில் வேலைஸ்தானம், கர்மஸ்தானம் என்று கருதக்கூடிய ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் மிகச் சிறப்பாக நுழைந்து சஞ்சரிக்க இருக்கிறார். அதற்கு முன்னதாக இந்த ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். திருகணிதத்தின்படி 11ஆம் தேதி அன்று gurupeyarchi நடந்தாலும் வாக்கியத்தின்படி இந்த வாரம் முழுவதும் குரு மிகச்சிறப்பாக பலம் பொருந்திய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். தோஷமற்ற கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நல்ல பலன்களை இந்த வாரம் முழுவதுமே கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அருமையாக நீங்கள் சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சூழ்நிலைகளை கண்டிப்பாக குரு உருவாக்கி கொடுக்கிறார்.
இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் சந்தர்ப்பங்களும் அதீதமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த குருவின் மாற்றமானது சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி தருவாயில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மாறுதல்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. குரு இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இந்த வாரம் முழுவதுமாக குருவின் அபரிவிதமான சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு நிறைந்து கிடைக்கிறது. எனவே நிச்சயமாகவே பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்ட நஷ்டங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு உறுதியாகிறது. குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சிறப்பு வாய்ந்த சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு தற்போது கிடைக்கக்கூடிய பார்வை என்பது இன்னும் 8 ஆண்டுகளுக்கு குருவின் சுப பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்காது. இந்த விதத்தில் பார்க்கின்றபோது சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் தற்போது உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டம் என்பது நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களைத் தேடி பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் திடீரென கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குருவின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக அருமையாக இருக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை திடீர் திடீரென நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாகவே கல்யாணம், வளைகாப்பு, நிச்சயதார்த்தம், காதுகுத்து, புதுமனை புகுவிழா போன்ற மேலும் பல பல்வேறு விதங்களான சுபவிசேஷ பணிகளை சிறப்பு வாய்ந்த முறையில் செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இனிமை பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு துளி அளவான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் தோஷமற்ற கிரகமாக பகை கிரகங்களே இல்லாத கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவின் அமைப்பு அற்புதமாக இருக்கின்ற இந்த நேரத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி ஏழாம் இடத்தில் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான யோகஸ்தானத்திற்குள்தான் சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக உருவாகக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு தொழில் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிவதோடு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. ராகு வாக்கியத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைந்துவிட்டார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சனியுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த நிலைமாறி தற்போது மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நிரந்தரமில்லாத தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே நிரந்தரமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுப்பதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய மனதிற்கு பிடித்த சிறப்பு வாய்ந்த நல்லபல வேலைவாய்ப்பு உத்தியோகம் ரீதியான சூழ்நிலைகள் மனதிற்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இனிமையையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான வாய்ப்புகள் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதை ராகுகேதுக்கள் மற்றும் சனி போன்ற கிரகங்கள் உறுதி செய்கின்றன. சனியால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாத இந்த நேரத்தில் ராகுவால் நல்லபல சிறப்பு வாய்ந்த திடீர் அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக சஞ்சரிப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைய உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் இனிதாக நிறைந்து உங்களை வந்து சேருவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. வெளிநாட்டு ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் பல்வேறு விதங்களில் உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிகளுக்காகவும் முன்னேற்றங்களுக்காகவும் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இனிதாக நிறைவாகவே வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியான விஷயங்களில் இனிதாக நிறைந்து கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனை வழிபடுங்கள்.